ஃபுட்டேஜ் வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துருமே ரொம்ப ரொம்ப இருந்தால் நடந்ததால் நாங்கள் வந்து சொல்லியிருச்சு ரிப்போர்ட்டில் சொல்லிட்டோம் நீங்கள் நீதிபதியுடைய நீதிபதி சொல்லி நாங்கள் நாங்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம் இதுக்கிடையில் ஒரு சிலர் வந்து நம்மள தவறுதலாக வந்து உள்ள கிரியேட் பண்ணி விட்டுறாங்க குற்ற பின்னாணி அவங்கள தொடர்பில் இருக்கிறவங்கள அன்பர்கள் மூலியமாக ஒரு சில எனக்கு சொன்ன ரிப்போர்ட்டே சொன்னாங்க என்னால் சொல்லிட்டாங்க

அது விசாரணையில் தெரிஞ்சுடும் யார் என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அவன் ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு ஒரு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் ஆனால் நான் என்னைய அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்தன்ற வகையில் பேசி ரொம்ப மனநிலை செல்ல வைக்கிறேன் ரெண்டு நாளாக அவன் என் மாமான்றக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி பா மதம் பார்த்து பழகுறவே நான் கிடையாது என்ன விசாரிச்சு பார்த்துக்கங்க கடைசி நான் அதை வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அதை அவ்வளோதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் சொல்லிவிட்டேன் அவ்வளோ தான் இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் சொல்கிறேன் அதை ஆனால் கொடுத்து அன்றைக்கி ஐபோர்ட் டேரக்ட் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னால் அவனுக்கு ப்ரொடக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்றைக்கி சொன்னாங்க ஆனால் அது யாருக்கும் ஏன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை நான் என் வீடு போகிற கூட நான் கொஞ்சம் கவலைப்படலை ஆனா இது நான் வந்தவொன தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியா நான் ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனா இன்னைக்கு அவங்க பயப்பட உள்ள சூழ்நிலை உருவா எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பத்தி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சுதான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயரதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை அன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் குற்றத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரசுவோ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே அவனு கண்டிப்பாக அந்த இளைஞரெலாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க அந்த சம்பவத்தில் அந்த அந்த நிகழ்வுலேருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸு ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டாக போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டுறாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்காங்க

ये नहीं पति आर्ट सुनार नज़र दे वरन अगले तेरी बोलना अभी आर्ट सुनाना सोलह ग्रुप बना पेरियार मनियों में इंस्टीट्यूट ऑफ़ साइंस एंड टेक्नोलॉजी तंचावु इसी ए विथ स्पेशलाइजेशन इन एआई एंड रोबोटिक्स एंड इंडस्ट्रियल ऑटोमेशन